வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் இராசரத்னம் மதுர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
இயலும் இலங்கை ஜனாதிபதி தேர்தலில் ரணிலுக்கு ஆதரவாக 34 கட்சிகள் கைச்சாத்து. வாக்குச்சீட்டு அச்சிடும் பணிகள் இன்று முதல் ஆரம்பம். மைத்திரியின் ஆதரவு தூதை நிராகரித்தார் ரணில். மஹிந்த மற்றும் நாமல் அனுராதபுரத்தில் வழிபாடு. காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளிடம் ஜாலில் விசாரணைகள் முன்னெடுப்பு. வாழ்க்கை செலவுக்கு அமைய அரசு மற்றும் தனியார் துறை ஊழியர்களுக்கு சம்பள அதிகரிப்பு மத்திய வங்கி அறிவிப்பு. இலங்கையில் இடம்பெறும் சீனி மோசடி மக்களுக்கு எச்சரிக்கை. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் உயிர் பாதுகாப்பிற்காக மேலதிக துப்பாக்கி விண்ணப்பம் கோரல். மின்னேரியா வாவியிலிருந்து பெண்ணின் சடலம் மீட்பு.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு வழங்கும் கட்சிகள் இயலும் இலங்கை உடன்படிக்கையில் கச்சாத்திட்டுள்ளன.
இதில் 34 கட்சிகள் மற்றும் கூட்டணிகள் கைச்சாத்திட்டுள்ளன. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் இந்த நிகழ்வானது கொழும்பு வோர்டஸ் எச் விடுதியில் இடம்பெற்றது. இதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான குமார வெல்கம மற்றும் AHM Fowzie ஆகியோர் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தொடர்ந்தும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்க தீர்மானித்துள்ளனர்.
வாக்குச்சீட்டு அச்சிடும் பணிகள் இன்று முதல் முன்னெடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் 39 வேட்பாளர்கள் போட்டியிடும் நிலையில் ஒற்றை நிரல் கொண்டு வாக்குச்சீட்டானது 27 அங்குல நீளமும் 5 அங்குல அகலமும் கொண்டதாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அதே நேரம் வேட்பாளர்களின் பெயர்கள் இரட்டை நிரல்களுடைய வாக்குச்சீட்டு எனில் 13.5 அங்குல நீளம் மற்றும் அகலம் காணப்படும் என்று அரசு அச்சக திணைக்கள தகவல்கள் தெரிவிக்கின்றன.
ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிப்பதாக முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தூது அனுப்பியதாகவும், ஆனால் அந்த கோரிக்கையை ரணில் விக்ரமசிங்க நிராகரித்துள்ளதாகவும் விவசாய மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார்.
அந்த கோரிக்கையை நிராகரித்த ரணில் நம்ப முடியாத ஒருவரின் ஆதரவு தமக்கு வேண்டாம் என தெரிவித்ததாகவும் மஹிந்த அமரவீர தெரிவித்தார். பெலியத்த ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தேர்தல் குழு பிரதிநிதிகளை சந்தித்து பேசுகையிலேயே அமைச்சர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். எங்கள் கட்சியின் முன்னாள் தலைவர் இப்போது போக வழியில்லாத நிலையில் இருக்கின்றார். எந்த கட்சியும் அவரை ஏற்றுக்கொள்ள விரும்புவதில்லை. தன் மீது பிறர் வைத்துள்ள நம்பிக்கையை தாமே சிதைக்கும் போது இவ்வாறான நிலையே ஏற்படும். இப்போது அவர் ஏதாவது ஒரு குப்பையை கிளற தேடுகிறார். ஆனால் ஒரு முன்னாள் ஜனாதிபதி இவ்வளவு கீழ்த்தரமான நிலைக்கு சென்றதை நினைத்து நாங்கள் வருந்துகின்றோம் என தெரிவித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைவது சாதகமான வளர்ச்சியை எடுத்துக்காட்டும் என ஜனாதிபதி வேட்பாளர் விஜயதாச ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
வேட்புமனு தாக்கல் செய்த பின்னரே நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். சிறிசேன அப்படி சென்றால் நன்றாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன் எனவும் தெரிவித்துள்ளார். வேட்புமனுக்களை கையளிக்கும் போது தேர்தல்கள் ஆணைக்குழு ஒழுக்கத்தை பேண தவறியுள்ளது. முன்னதாக தேர்தல்கள் ஆணைக்குழு நீதிமன்றத்தை போல் ஒழுக்கத்தை கடைபிடித்ததுடன் மரியாதையும் பேணி வந்தது. ஆனால் இம்முறை அது பல கும்பல்கள் கூடியிருக்கும் கிராமத்து தேநீர் கடையைப் போல் இருந்தது. நாட்டின் முதல் குடிமகனாக வேண்டுமென்று முன்வந்தவர்களின் நடத்தை வருத்தத்தை அளிக்கின்றது. ஒரு வேட்பாளரை ஊக்குவிப்பதற்காக அங்கு சில போலி வேட்பாளர்கள் இருந்தனர். அவ்வாறான 15 முதல் 20 போலி வேட்பாளர்கள் இருந்தனர். வேட்பாளர்கள் மத்தியில் ஒழுக்கத்தை பேணுமாறு தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் வலியுறுத்தினேன் என்று தெரிவித்துள்ளார்.
Sri Lanka பொதுஜன பெரமுனவின் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ உள்ளிட்ட குழுவினர் இன்று அனுராதபுரம் ஜெயஸ்ரீ மகாபோதியில் ஆசி பெற்றதன் பின்னர் மகா சங்கத்தினருக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்வும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
இதேவேளை வரலாற்று சிறப்புமிக்க கண்டி ஸ்ரீ தலதா மாளிகையில் மத அனுஷ்டானங்களில் ஈடுபட்டு தனது எதிர்கால அரசியல் நடவடிக்கைகளுக்காக எதிர்க்கட்சித் தலைவரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளருமான சஜித் பிரேமதாஸ் ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொண்டார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் இன்று காலை ஸ்ரீ தலதா மாளிகைக்கான விஜயத்தை மேற்கொண்டிருந்தார். தலதா மாளிகைக்கு சென்ற எதிர்க்கட்சித் தலைவரை தியவடன நிலைமை உள்ளிட்ட விகாரை பஸ்நாயக்கு நிலைமைமார்கள் வரவேற்று ஆசி வழங்கினர்.
காணாமல் போனோர் பற்றிய அலுவலகத்தினால் யாழ் மாவட்டத்தின் 3 பிரதேச செயலக பிரிவுகளைச் சேர்ந்த வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகளிடம் இன்றைய தினம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன.
குறிப்பாக உடுவில், கோப்பாய் மற்றும் தெல்லிப்பளை பிரதேச செயலக பிரிவுக்கு உட்பட்டோருக்கு இன்று காலையிலிருந்து விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றது. இவ்விசாரணைகள் காணாமல் போன ஆட்கள் பற்றிய அலுவலகத்தினால் உடுவில் பிரதேச செயலகத்தில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அதேவேளை நாளைய தினம் பருத்தித்துறை, மருதங்கேணி, கரவெட்டி பிரதேச செயலக பிரிவுகளைச் சேர்ந்த மக்களுக்கு பருத்தித்துறை பிரதேச செயலகத்திலும், நாளை மறுதினம் யாழ்ப்பாணம், சங்கானை, சண்டிலிப்பாய், காரைநகர், நல்லூர், சாவகச்சேரி, நெடுந்தீவு, ஊர்காவத்துறை, வேலணை ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளைச் சேர்ந்தோருக்கு யாழ்ப்பாணம் பிரதேச செயலகத்திலும் விசாரணைகள் இடம்பெறவுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
பொருளாதார மீட்சிக்கு மத்தியில் அரச மற்றும் தனியார் துறை சேவையாளர்களின் சம்பள அதிகரிப்புக்கு இயலுமை காணப்படுகிறது என தெரிவித்துள்ள இலங்கை மத்திய வங்கி தற்போதைய வாழ்க்கை செலவுக்கு அமைய ஊழியர் படையின் சம்பளம் அதிகரிக்கப்பட வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளது.
இலங்கை மத்திய வங்கியின் கேட்போர் கூடத்தில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டு முதலிரு காலாண்டுகளில் பொருளாதார வளர்ச்சி சாதகமான நிலையில் உள்ளதாகவும் 2025ஆம் ஆண்டு முதல் காலாண்டு வரை முதன்மை பணவீக்கம் குறைவானதாக பேணப்படும் என்று இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. அரசியல் ரீதியான நிச்சயமற்ற தன்மை பொருளாதார மீட்சியின் மீதான பாதகமான தாக்கங்களை ஏற்படுத்தும் அதேவேளை திறமைசாலிகளின் உயர்ந்தளவான வெளியேற்றமானது தொழிலாளர் பற்றாக்குறைகளுக்கும் குறைந்த உற்பத்தி திறனுக்கும் வழிவகுக்கும். இது பொருளாதார வளர்ச்சி தோற்றப்பாட்டிற்கான இடர் நேர்வாக அமையும் என்று இலங்கை மத்திய வங்கி கூறுகின்றது. 2025ஆம் ஆண்டு இரண்டாம் காலாண்டில் உயர்வடைந்துள்ள பணவீக்கத்தை 5% நிலையாக உறுதிப்படுத்த எதிர்பார்ப்பு உள்ளதாகவும் இலங்கை மத்திய வங்கி தெரிவிக்கின்றது. வாழ்க்கை செலவு உயர்வுக்கும் ஊழியர்களின் சம்பள வீதத்துக்கும் இடையில் நீண்ட இடைவெளி காணப்படுவதாகவும் சம்பள அதிகரிப்பு நாணய கொள்கை செயற்திட்டத்திற்கு பாதகமானதாக இருக்காது என்றும் இலங்கை மத்திய வங்கி உறுதியளித்துள்ளது. இதேவேளை ஆட்சி மாற்றத்திற்கு ஏற்ப பொருளாதார கொள்கைகளை இனி மாற்றியமைக்க முடியாது எனவும் இலங்கை மத்திய வங்கி வலியுறுத்தியுள்ளது.
ஆசிரியர் மற்றும் அதிபர்களின் நிலுவைச் சம்பளம் தொடர்பான அறிக்கையை ஜனாதிபதி செயலகம் கோரியிருந்த போதிலும் இதுவரை கல்வி அமைச்சினால் அனுப்பி வைக்கப்படவில்லை என ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் குற்றம் சுமத்தியுள்ளார். அறிக்கை தயாரிப்பது தொடர்பில் கடந்த 31ஆம் தேதி தொழிற்சங்கங்களை அழைத்து கலந்துரையாடல் ஒன்றை அமைச்சு நடத்தியிருந்தது. இந்நிலையில் கடந்த மாதம் 19ஆம் தேதி ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் ஜனாதிபதி அலுவலகம் கல்வி அமைச்சிடம் அறிக்கையை கோரியுள்ளது. அத்தோடு தொழிற்சங்கங்களுடன் கலந்துரையாடி சம்பள நிலுவை அறிக்கையை அனுப்புமாறு ஜனாதிபதியின் செயலாளர் அந்த கலந்துரையாடலில் தெரிவித்திருந்தார். எனினும் இதுவரையில் அறிக்கையை அனுப்புவதற்கு அமைச்சு நடவடிக்கை எடுக்கவில்லை என ஜோசப் ஸ்டாலின் குற்றம் சுமத்தியுள்ளார். மேலும் சம்பளம் வழங்கப்படாமையினால் ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் மேற்கொண்ட பணி பகிஷ்கரிப்பின் பின்னர் நடைபெற்ற இந்த கலந்துரையாடலில் கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த, ஜனாதிபதியின் செயலாளர் சமன் ஏக்கநாயக்க, கல்வி அமைச்சின் செயலாளர் திலகா ஜெயசுந்தர மற்றும் தொழிற்சங்க பிரதிநிதிகள் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் உற்பத்தி செய்யப்படுகின்ற சிவப்பு சீனியானது இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் வெள்ளை சீனியுடன் கலந்து விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கை சந்தைக்குள் பிரவேசிக்கும் சிவப்பு சீனி மோசடி தொடர்பான விவரங்களை நுகர்வோர் விவகார அதிகார சபை வெளிப்படுத்தியுள்ளது. எம்பிலிப்பிட்டிய பிரதேசத்தில் நேற்று மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போதே இந்த தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த வர்த்தகர் சில காலமாக இந்த மோசடியில் ஈடுபட்டு வந்துள்ளதாக சந்தேகிக்கப்படுகிறது. குறித்த இடத்தில் 50 கிலோ எடையுள்ள 2500 வெற்று சீனி பொதிகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளதுடன் அதில் உள்ள சீனி இந்திய சிவப்பு சீனி என சந்தையில் விற்பனை செய்யப்பட்டுள்ளதா என அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். இவ்வாறு கலக்கப்பட்ட சிவப்பு சீனி ஒரு கிலோ 300 ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். டிப்பீட்டர் ரக துப்பாக்கிகளை வழங்குவது தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் விண்ணப்பங்களை கோருவதற்கான நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் உயிர் பாதுகாப்பிற்காக கைத்துப்பாக்கிக்கு மேலதிகமாக டிபீட்டர் ரக துப்பாக்கிகளை வழங்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. அதற்கமைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 225 பேருக்கும் டிபீட்டர் ரக துப்பாக்கிகளை வழங்க முடியும் என பாதுகாப்பு அமைச்சினால் நாடாளுமன்ற செயலாளர் நாயகத்திற்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. கட்டணம் அறவிட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு துப்பாக்கிகளை வழங்கவுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணம் சாவகச்சேரி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நுணாவில் பகுதியில் உள்ள விடுதி ஒன்றிலிருந்து 3 கிலோ கஞ்சா பொதியுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
குறித்த கைது நடவடிக்கையானது நேற்று பிற்பகல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கொழும்பு பகுதியை சேர்ந்த மேற்படி சந்தேக நபர் நுணாவில் பகுதியிலுள்ள விடுதியொன்றில் தங்கியிருந்த வேளையிலேயே இவ்வாறு கஞ்சாவுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை சாவகச்சேரி போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். ஆஸ்திரேலியாவிற்கான இலங்கையின் முன்னாள் பிரதி உயர்ஸ்தானிகர் ஹிமாலி அருணாதிலவுக்கு பெருந்தொகை டொலர் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. தனது வீட்டில் வீட்டு பணிப்பெண்ணாக பணிபுரிந்த பெண்ணுக்கு உரிய சம்பளம் மற்றும் விடுமுறையை வழங்காத குற்றத்திற்காக ஆஸ்திரேலிய பெடரல் நீதிமன்றத்தால் இந்த அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. 2015ஆம் ஆண்டு முதல் 2018ஆம் ஆண்டு வரை ஆஸ்திரேலியாவிற்கான இலங்கையின் பிரதி உயர்ஸ்தானிகராக ஹிமாலி அருணதிலக பணியாற்றினார். அவரது வீட்டில் பணிபுரியும் பணிப்பெண்ணுக்கு முறையாக சம்பளம் வழங்கப்படவில்லை என்பதும் அவருக்கு திட்டமிட்டபடி விடுமுறை வழங்கப்படவில்லை என்பதும் நீதிமன்றத்தில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இலங்கையின் பிரதி உயர்ஸ்தானிகரால் மேற்கொள்ளப்பட்ட இந்த சட்டவிரோத செயலை உள்நாட்டு அலுவல்கள் திணைக்களம் அறிந்திருந்தும் அது தொடர்பாக சட்ட திணைக்களத்திற்கு அறிவிக்கவில்லை என நீதிமன்றில் தெரிவித்துள்ளது. ஆஸ்திரேலியாவிற்கான இலங்கையின் முன்னாள் பிரதி உயர்ஸ்தானிகராக பணியாற்றிய ஹிமாலி அருணதிலக்க பாதிக்கப்பட்ட பணியாளருக்கு $543,000 வழங்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தமது வீட்டு பணியாளர் ஒருவரின் கடவுச்சீட்டை பறிமுதல் செய்ததுடன் 3 வருடங்களில் 2 நாட்கள் மட்டும் விடுமுறை வழங்கிய இலங்கை ராஜதந்திரி ஒருவரை முறையாக ஆய்வு செய்ய தவறியதற்காக உள்நாட்டு அலுவல்கள் திணைக்களத்தை ஆஸ்திரேலிய பிராந்திய நீதிமன்ற நீதிபதி கடுமையாக சாடியுள்ளார். அனுராதபுரம் மின்னேரியா யோதவாவியில் விழுந்து பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளதாக மின்னேரியா போலீசார் தெரிவிக்கின்றனர். இறந்ததாக கூறப்படும் பெண்ணின் அடையாளம் குறித்து எதுவும் கண்டறியப்படவில்லை எனவும் அங்குள்ள மக்கள் அனைவரும் குறித்த பெண் ஒரு பிச்சைக்காரி என போலீசாரிடம் குறிப்பிட்டுள்ளனர். மின்னேரியா நகருக்கு அருகிலுள்ள ஜோதவாவியில் தவறி விழுந்து 2 கிலோமீட்டர் தூரம் அடித்து செல்லப்பட்ட போது மின்னேரியா போலீஸ் உயிர்காக்கும் படையினரால் குறித்த பெண் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். மீட்கும் போது அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாகவும் உடலில் பல இடங்களில் காயங்கள் இருந்ததாகவும் போலீசார் மேலும் தெரிவிக்கின்றனர். இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.